TRB நடத்தக்கூடிய PG TRB எக்ஸாமுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸ் வைஸ் PG TRB எல்லா மேஜருக்குமே டெஸ்ட் பேட்ச் ப்ளஸ் மெட்டீரியல் எல்லாமே நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். நியூ சிலபஸில் சுவாலஜிக்கு வந்து 12 யூனிட் அவைலபிளாக இருக்குது. இந்த 12 யூனிட்டில் கிட்டத்தட்ட 7 யூனிட் வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்படி இருக்கும்போது syllabus, previous questions and school book வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். சிலபஸை பொறுத்த மட்டும் நம்ம என்ன படிக்கணும், படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கொடுக்கக்கூடியதான் சிலபஸ். ப்ரீவியஸ் கொஸ்டினை பொறுத்த மட்டும் பயிற்சியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே இனி வரக்கூடிய நாட்களில் ஸ்கூல் புக்கில், அதுவும் 9th, 10th, +1, +2 இந்த 4 வகுப்புல இருந்துமே டெஸ்ட் வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அதுவும் சுவாலஜி லெசன்ஸ் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் நல்லா படித்து ப்ரிப்பரேஷன் ஆக்கிக்கோங்க. ஓகே, நிறைய பேர் சொல்கிற ரீசன் என்ன அப்படின்னா, சார் நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு வந்து கை குழந்தை இருக்குது, டைமே கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு வந்து ஃபேமிலியில் எந்த விதமான சப்போர்ட்டுமே இல்லை, டைமே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து ரீசன் சொல்கிறீங்க. TRB நடத்தக்கூடிய PG TRB எக்ஸாமுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸ் வைஸ் PG TRB எல்லா மேஜருக்குமே டெஸ்ட் பேட்ச் ப்ளஸ் மெட்டீரியல் எல்லாமே நம்ம கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் PG TRB zoology வந்து நம்ம எப்படி கான்டாக்ட் பண்ணுறோம், சேம் டைம் வந்து நியூ சிலபஸில் சுவாலஜிக்கு வந்து 12 யூனிட் அவைலபிளாக இருக்குது. இந்த 12 யூனிட்டில் கிட்டத்தட்ட 7 யூனிட் வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு யூனிட்டுமே நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். பட் ஸ்டில் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பேசிக்கான கான்செப்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்படி பார்க்கும்போது syllabus, previous questions and school book வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். சிலபஸை பொறுத்த மட்டும் நம்ம என்ன படிக்கணும், படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கொடுக்கக்கூடியதான் சிலபஸ். ப்ரீவியஸ் கொஸ்டினை பொறுத்த மட்டும் இப்படிலாம் கொஸ்டின் இருக்கும், இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடியது ப்ரீவியஸ் கொஸ்டின். ஸ்கூல் புக்கை பொறுத்த மட்டும் பேசிக்கான இன்ஃபர்மேஷன், அதுவும் இப்போ உள்ள கரண்ட் சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லக்கூடியது ஸ்கூல் புக்கு. அப்படி இருக்கும்போது ஸ்கூல் புக்கில் 6th, 7th, 8th இது எல்லாமே முடிஞ்சு போச்சு. 9th, 10th, +1, +2 இந்த 4 வகுப்புமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்போது நம்மளுடைய பயிற்சியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே இனி வரக்கூடிய நாட்களில் ஸ்கூல் புக்கில், அதுவும் 9th, 10th, +1, +2 இந்த 4 வகுப்புல இருந்துமே டெஸ்ட் வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அதுவும் சுவாலஜி லெசன்ஸ் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் நல்லா படித்து ப்ரிப்பரேஷன் ஆக்கிக்கோங்க. ஓகே, அதே மாதிரி நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஓல்டு சிலபஸை விட நியூ சிலபஸ் வந்து ரொம்பவே அப்டேட்டாக இருக்குது. நம்ம அப்டேட் ஆனால் மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியுமே தவிர இன்னும் நான் அப்படியே தான் இருப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, அதே மாதிரி ஐவிஎஃப்னா என்ன, அதே மாதிரி நெக்ஸ்ட்டு எக்ஸெட்ரா, இது மாதிரி எல்லா ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்ட நோய்கள் அண்டு மருத்துவ முறைகள் இது எல்லாத்தையுமே வந்து கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இப்படி படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த 12 யூனிட் வந்து ஈஸியாக கஷ்டமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா சிலபஸை இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 மந்தாக வந்து நம்ம ரிவைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அதே மாதிரி எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரெஃபரன்ஸ் புக்கு, கரண்டில் உள்ள எல்லா இன்ஃபோவுமே வந்து நம்ம கலெக்ஷன் பண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம பயிற்சியில் இருக்கக்கூடிய எல்லா சுவாலஜி டீச்சர்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் 9th, 10th, +1, +2 இது எல்லாமே கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா சிலபஸ் வைஸ் ஒரு யூனிட் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். அந்த யூனிட்லேருந்து நிறைய டெஸ்ட் இருக்கும். அதை நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு யூனிட்லேருந்து அந்த சப்டாபிக் எல்லாமே டெஸ்ட்டு, அதுக்கப்புறமா அந்த யூனிட் ஃபுல்லாக டெஸ்ட் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் சைடு பை சைடு நம்ம சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகேமே நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சைக்காலஜி குரூப்பில் அண்டு ஒரு சில நோட்ஸ் எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது கரண்ட் அஃபேர்ஸ் அண்ட் ஜிகே சம்மந்தமான கொஸ்டின் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா ஸ்கூல் புக்கை பொறுத்த மட்டும் ஆல்ரெடி 6th, 7th, 8th எல்லாமே முடிஞ்சு போச்சு. 9th, 10th, +1, +2 இந்த 4 வகுப்பு மட்டும் பெண்டிங் இருக்குது. அதுவுமே நம்ம வந்து கவர் பண்ணிடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு படித்தா மட்டும் போதுமா, டெஸ்ட்டு வந்து அவசியமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்குது. படித்ததை ப்ராப்பராக நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து மார்க் வந்து நல்லா ஸ்கோர் ஆகும். அப்படி இல்லை நான் காலங்காலமாக படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா இன்னும் காலங்காலமாக படிச்சுட்டு மட்டும்தான் இருப்பீங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா ஒரு யூனிட்லேருந்து எப்படி கொஸ்டின் கேட்காங்க, நம்மளால் ஆன்சர் பண்ண முடியுதா முடியலையா, ஒரு யூனிட்டில் எப்படிலாம் கொஸ்டின் கேட்கலாம், டைரெக்டாக எப்படி கேட்பாங்க, இன்டைரக்டாக எப்படி கேட்பாங்க, ட்விஸ்ட்டு வச்சு எப்படி கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ரியலைஸ் வந்து நமக்கு தெரியணும் அப்படின்னா டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, நீங்கள் படிச்சுட்டு மட்டும்தான் இருக்கீங்க அப்படின்னா ஒரு கொஸ்டினை எப்படி அப்ரோச் பண்ணணும், எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா தெரியாது. அதே மாதிரி நமக்கு கொடுக்கக்கூடிய டைம் என்ன அப்படின்னா 3 ஹவர் கொடுப்பாங்க. அந்த 3 ஹவரில் 150 கொஸ்டினை வந்து அட்டன் பண்ணணும். அப்படி இருக்கும்போது நம்ம படித்ததை டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த டெஸ்ட் கொஸ்டினுக்கு தகுந்த மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நான் டைம் மேனேஜ்மெண்ட்டே பண்ண மாட்டேன், படிக்க மட்டும்தான் செய்வேன் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே பண்ண முடியாது ஆக்சுவலாக வந்து. அதே மாதிரி நிறைய பேர் சொல்கிற ரீசன் என்ன அப்படின்னா, சார் நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு வந்து கை குழந்தை இருக்குது, டைமே கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு வந்து ஃபேமிலியில் எந்த விதமான சப்போர்ட்டுமே இல்லை, டைமே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து ரீசன் சொல்கிறீங்க. அதாவது எல்லாருக்குமே 24 ஹவர் தான், எனக்கும் 24 ஹவர் தான், இதை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் 24 ஹவர் தான். இந்த 24 ஹவரை யார் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் இந்த சொசைட்டியில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்காங்க. அதை விட்டுட்டு இந்த 24 ஹவரில் வந்து நீங்கள் புலம்பிகிட்டு இருக்கீங்க, டைமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நொண்டிச்சாக்கு சொல்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக முடியாது. ஓகே, இது வந்து கடினமான வார்த்தை, பட் இருந்தாலுமே அதுதான் ஃபேக்ட்டு. நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள், உங்களே மாதிரி தான் டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து ஏதோ ஒரு கமிட்மெண்ட்டில் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல். அதை விட்டுட்டு எனக்கு டைம் இருக்குது, அந்த டைமை நான் ப்ராப்பராக யூஸ் பண்ண மாட்டேன், புலம்புவேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால படித்தா மட்டும் வேலைக்கு போக முடியாது, நீங்கள் படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு போகணும். அதனால டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா இந்த ப்ராக்டிஸ் வந்து இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின். ப்ராக்டிஸை பொறுத்த மட்டும் படித்ததை எப்போ நம்ம டெஸ்ட்டு போட்டு பார்க்கமோ அதுதான் வந்து ப்ராக்டிஸ். அதே மாதிரி நிறைய பேர் ஒரு சிலர் மட்டும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் ஸ்கூலில் வந்து இத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் காலேஜில் வந்து இத்தனை வருஷமாக லெக்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், அதுவும் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி இருந்தாலுமே நீங்கள் படித்ததை ரிப்பீட்டடாக படிக்கும் போதும் அந்த படித்ததை ரிப்பீட்டடாக டெஸ்ட் போட்டு பார்க்கும்போது தான் உங்களுக்கு உங்களையே வந்து ஸ்ட்ராங் ஆகும். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் வந்து ஸ்கூலில் வந்து 5 வருஷமாக ஒரு 2-3 வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு கிளாஸில் ஒரு லெசனை எப்படி டீச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 3 o'clock ஒரு கிளாஸ் வருது அப்படின்னா ஒரு 2 o'clock 1 o'clock வந்து அந்த லெசனை ரீட் பண்ணிவிட்டு டீச் பண்ணிடலாம். இது வந்து கிளாஸை வந்து டீச் பண்ணுற மெத்தடு. அதே மாதிரி ஒரு போட்டித் தேர்வுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து சிம்பிள் கிடையாது. ஏன்னா சுவாலஜி மேஜரை பொறுத்த மட்டும் எல்லாருமே வந்து நல்லா படிப்பாங்க. அதே மாதிரி எல்லாருமே நல்லா படித்தாலுமே அந்த நல்லா படிக்கிறவங்க எல்லாருமே யாரெல்லாம் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது போட்டித் தேர்வுக்கு நீங்கள் எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் பார்க்கணும், ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கணும், அடுத்து பேசிக்கான அப்டேட் என்ன, அதாவது இன்ஃபர்மேஷன் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். அதுக்கப்புறமா சிலபஸில் என்னென்ன சப்டாபிக் இருக்குது, அதை நம்ம எப்படி படிக்கணும், இதை நம்ம படிச்சிருக்கோமா அப்படிங்கிற மாதிரி ரியலைஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா ஒவ்வொரு யூனிட்டில் உள்ள சப்டாபிக் எல்லாமே நல்லா கவர் பண்ணி அதை நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து உங்களுக்குள்ளேயே வந்து என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், எது பண்ணணும், எது பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். அதை விட்டுட்டு நமக்கு எல்லாமே தெரியும், நம்ம தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆணவத்தில் ஒரு தலக்கணத்தில் இருந்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஓகே, இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி நான் படிச்சுட்டு மட்டும்தான் இருக்கேன், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணலை அப்படின்னா பாஸ் பண்ணவே முடியாது. படிக்கிற எல்லாருமே வந்து பாஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் படித்த எல்லாருமே பர்ஃபெக்டாக டெஸ்ட் போட்டு பார்க்கும்போது ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதனால டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய எல்லா சுவாலஜி டீச்சர்ஸுமே இனி வரக்கூடிய டெஸ்ட் எல்லாமே கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி டெஸ்ட்டுக்கான OMR சீட்டை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி அந்த டெஸ்ட் பேஜ் வாட்ஸ்அப் நம்பரில் வந்து சப்மிட் பண்ணணும். அப்போ தான் உங்களுடைய மார்க் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபீட்பேக் எல்லாமே ஸ்டாப் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு மேஜரை மட்டும் படித்து பாஸ் பண்ண முடியுமா, கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே சைக்காலஜி வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க. மேஜரை மட்டும் படித்து 110க்கு 110 இங்கே யாருமே எடுக்க போகிறது கிடையாது. மேஜரில் 110க்கு ஒரு 85ஓ ஒரு 95 ப்ளஸோ நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியும். இந்த வெற்றி தீர்மானிக்கக்கூடியது எது அப்படின்னா கல்வி உளவியல், கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே. அந்த 40 மதிப்பெண்கள் நம்மளுடைய வெற்றியை வந்து நிலைநாட்டும். அப்படி இருக்கும்போது மேஜராக வந்து அதாவது ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி என்ன அப்படின்னா மேஜர், செகண்ட் ப்ரியாரிட்டி வந்து அந்த 40 மதிப்பெண்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போஸ்ட் பண்ணுவோம். அதேமாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே குரூப்பில் ஒரு சில அப்டேட் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். அதை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து ஈஸியாக மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு வரக்கூடிய எக்ஸாமுக்கு தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்படி பார்க்கும்போது தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணலை அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பரை எக்காரணம் கொண்டும் வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. ஓகே, தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் நம்முடைய அகாடமி சார்பாக 6th, 7th, 8th இந்த 3 வகுப்புமே வந்து டெஸ்ட் முடிஞ்சு போச்சு. அடுத்து வரக்கூடிய 9th, 10th, +1, +2 எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ் தகுதி தேர்வை நீங்கள் அசால்ட்டாக எடுக்காதீங்க. நீங்கள் தமிழ் தகுதி தேர்வை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நம்ம லாஸ்ட் டைமில் படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா லாஸ்ட் டைமில் தமிழ் படிக்கணும், மேஜர் படிக்கணும், கல்வி உளவியல் படிக்கணும், கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும் அப்படிங்கும்போது லோடு வந்து அதிகமாகும். ஸோ இப்போ இருந்தே நீங்கள் சைடு பை சைடு உங்களுக்கு எதெல்லாம் வந்து படிக்கணும்னு தோணுதோ அது எல்லாத்தையுமே படித்து வச்சிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம மேஜர் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ நம்முடைய டெஸ்ட் பேட்ச் டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து இனி வரக்கூடிய நாட்களில் தமிழ் தகுதி தேர்வை நீங்கள் ப்ராப்பராக அட்டன் பண்ணி OMR submit பண்ணுங்கள். மேஜர் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் ஸ்கூல் புக் டெஸ்ட்டு, அதே மாதிரி degree level syllabus wise test எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக அட்டன் பண்ணி OMR வந்து சப்மிட் பண்ணுங்கள். சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த மட்டும் இப்போதைக்கு நம்ம அப்டேட் மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். இனி வரக்கூடிய நாட்களில் டெஸ்ட்டு வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அதையுமே நீங்கள் ப்ராப்பராக அட்டன் பண்ணி OMR சீட்டை வந்து சப்மிட் பண்ணுங்கள். ஓகேவா? அதை விட்டுட்டு நான் வந்து ப்ராக்டிஸே பண்ண மாட்டேன், லாஸ்ட்டாக தான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இப்போவே உங்களால் பண்ண முடியல. ஒன்ஸ் கால்பர் வந்ததுக்கு அப்புறமா மட்டும் எப்படி பண்ண முடியும்? ஸோ நம்ம ஒரு விஷயம் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த சமயம் தான் நமக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிள் வந்து நிற்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போ இருந்தே நல்லா ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கால்பர் வந்ததுக்கப்புறமா இன்னும் நல்லா படிக்க முடியும், படித்தது நல்லா ரிவைஸ் பண்ண முடியும், எந்த விதமான பயமும் இல்லாமல் எக்ஸாமை வந்து நல்லா அப்ரோச் பண்ண முடியும். ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம அகாடமியில் இருக்கக்கூடிய சுவாலஜி டீச்சர் எல்லாருமே வந்து நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணணும், மார்க் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஏன்னா ப்ரீவியஸ் இயரில் வந்து நம்ம அகாடமி சுவாலஜியில் வந்து ரிசல்ட் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வருஷமும் ரிசல்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா எஃபோர்ட் போடுங்க. ஓகே, உங்களுக்கு தேவையான ஃபர்தராக உள்ள Tamil medium audio recording classes, video recording classes, test batch, material எல்லாமே உங்களுடைய டெலிகிராம் குரூப்பில் வாட்ஸ்அப்பில் வந்து இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுவோம். அதை நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன், அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ண வாரீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PGTRB zoology preparation பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும்.